ஓம் பத்மாசனாம் பத்மஹராம் பத்மமாலா விபூஷிதாம் க்ஷீரசாகர சம்பூதாம் ஹேமவர்ண சமப்பிரபாம். ஆதிரன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இந்நேர வணக்கங்கள். தொடர்ந்து இந்த வெள்ளி வழிபாடு எனும் நிகழ்ச்சியிலே எங்களுடைய வழிபாட்டு முறைகள் சார்ந்த பல விஷயங்களை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இந்த வாரம் திருஷ்டி தோஷத்தின் ஆழம். இந்த திருஷ்டி என்ற வார்த்தைகள் நாங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம். பெரும்பாலும் நாம் கேள்விப்படுவது கண் திருஷ்டி என்ற வார்த்தை. அதோடு சேர்த்து பேச்சு வழக்கில் நாத்திட்டி என்று சொல்லுவார்கள். அதாவது பிறர் நம்மை மனதார பொறாமைப்பட்டு இவன் இப்படி இருக்கிறான், அவன் அப்படி இருக்கிறான் என்று பொறாமைப்பட்டு சொல்லக்கூடிய சில வார்த்தைகள். இப்படியாக கண் திருஷ்டி, நாத்திட்டி என்று சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எவ்வளவு தூரம் எங்களுடைய வாழ்க்கையிலே பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது, அதிலிருந்து நாம் தப்பிக்க என்ன வழி என்பது பற்றி இந்த காணொளியில் விரிவாக அலசப்போகிறோம். அதோடு இந்த காணொளியின் இறுதியிலே பலரும் அறியாத இந்த திருஷ்டிகளை முழுமையாக போக்கக்கூடிய நுணுக்கமான தாந்திரீக வழிமுறைகள் பற்றி காணொளியின் இறுதியிலே குறிப்பிட்டிருக்கிறேன். காணொளியை முழுமையாக நீங்கள் பார்க்கும்போது அது பற்றி ஆழமாக அறிந்து தப்பித்துக் கொள்ள முடியும். அந்த அடிப்படையிலே நாம் இந்த கண் திருஷ்டி என்ற விஷயங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். சுருக்கமாக சொல்லும் போது ஒருவருடைய வளர்ச்சியிலே சிலர் பொறாமைப்படுவதன் மூலமாகவும் அவர்களை பிடிக்காமல் இவர்கள் மனதிலே எழக்கூடிய வஞ்சகமான எண்ணங்கள், இது போன்ற பல விதத்திலே நமக்கு இந்த கண் திருஷ்டி என்ற ஒரு விஷயம் நம்மை பற்றி கொள்கிறது. அதே போல அவர்கள் நம்மை தகாத வார்த்தைகளாலே பொறாமை காரணமாக பேசும்போது அவையும் நம்மோடு ஒட்டி கொள்கிறது. இது நம்முடைய வாழ்க்கையில் ஆதிக்கம் செலுத்துகிறதா என்று கேட்டால் நிச்சயமாக. ஏனென்றால் நம் அன்றாட வாழ்க்கையிலே சில சிரமங்களை சந்திக்கக்கூடிய விஷயங்களை இந்த கண்ணூறு நார்த்திஷ்டி என்று சொல்லக்கூடியவைகள் நம்மை பாதிப்புக்கு உள்ளாக்குகிறது. இதனுடைய பாதிப்பு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். குடும்பங்களுக்குள் ஒற்றுமை இல்லாமல் இருப்பது, அடிக்கடி வைத்தியசாலை செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்துவது, அதாவது உடல்நல குறைபாடுகளை கொடுத்து அடிக்கடி நாம் வைத்தியசாலை சென்று வருவது போன்ற சூழ்நிலைகளை ஏற்படுத்துவது. பிரதானமாக நாம் எவ்வளவு பணம் சம்பாதித்து கொண்டு வீட்டிற்கு வந்தாலும் உடனடியாக அந்த பணங்கள் எல்லாம் செலவாகி போவது. இது போன்ற பாதிப்புகளை இந்த திருஷ்டி என்பது நமக்கு ஏற்படுத்துகிறது. இந்த திருஷ்டி மாத்திரம் அன்றி சில துர்தோஷங்கள், அதாவது நாம் பல இடங்களுக்கு சென்று வருவோம். எங்காவது தகாத இடங்களுக்கு நாம் சென்று வரும்போது நம்மோடு சில தோஷங்கள் பற்றி கொண்டு நம் வீட்டுக்கு வந்து அது நமக்கும் பாதிப்பை கொடுக்கும், நம் வீட்டிலும் அந்த தோஷங்கள் தங்கிவிடும். இப்படியான விஷயங்களை நிவர்த்தி செய்வதற்கான வழிமுறைகளை நாம் பார்த்து அதை பின்பற்றும் போது இது போன்ற எதிர்மறையான ஆற்றல்கள், திருஷ்டிகள், நாத்திஷ்டிகள் போன்றவைகள் நம்மை விட்டு விலகுகிறது. நான் முதலிலே குறிப்பிட்டது போல இந்த குடும்பம் ஒற்றுமை இல்லாமல் இருப்பது, அடிக்கடி வைத்தியசாலை செல்வது, வருகின்ற பணம் எப்படி போகிறது என்று தெரியாமல் போகின்றது, இது போன்ற எதிர்மறை விளைவுகளை நாம் கட்டாயமாக தவிர்த்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையிலே நாம் செய்யக்கூடிய சில தாந்திரிக பரிகார குறிப்புகள். நாம் வழக்கமாகவே இந்த திருஷ்டிகளை கழிப்பதற்காக செய்யக்கூடிய விஷயம் கல்லுப்பு, கடுகு, செத்தல் மிளகாய், இந்த மூன்று விஷயத்தையும் அடிப்படையாக கைக்கொள்வோம். இந்த மூன்று விஷயங்களையும் எடுத்து அவருக்கு யாருக்கு அதிகமாக நம் குடும்பத்திலே திருஷ்டி இருக்கிறதோ அவருக்கு சுற்றி போடுவோம். இந்த சுற்றி போடுதல் என்று சொல்லுகின்ற வழிமுறை நிச்சயமாக நம்முடைய கண்ணூறு நாத்திட்டிகளை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இது அடிப்படையாக எல்லோரும் அறிந்த விஷயம். இதை தாண்டி சில கிராமப்புற நடைமுறைகளிலே கால்பிடி மண்ணை எடுத்து சுத்தி போடுவார்கள். மண் தரையிலே காலை மிதி என்று சொல்லி அந்த மண்ணை எடுத்து அவருக்கு சுற்றி போடுவார்கள். இது யாருக்கு கூடுதலாக திருஷ்டி தோஷம் இருக்கிறதோ அவர்களுக்கு இது போன்ற நடைமுறைகளில் செய்வார்கள். இதை தாண்டி பொதுவாகவே எங்களுடைய வீட்டிற்கு நாம் திருஷ்டி தோஷம் கழிக்க வேண்டும், எங்களுடைய குடும்பத்திலே உள்ளவர்களுக்கு திருஷ்டி தோஷம் கழிக்க வேண்டும் என்று சொல்லும் போது அடிப்படையான விஷயம் கற்பூரம். நாம் இந்த சூடம் என்பதை சுவாமிகளுக்கு தீபாராதனை காண்பிப்பதற்காக என்று மாத்திரம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த திருஷ்டியை போக்குவதற்கும் இந்த சூடம் என்பது, கற்பூரம் என்பது பெரும் பங்களிப்பு செய்கிறது. இந்த கற்பூரத்தை நாம் பற்றி, இந்த கற்பூரத்தை நாம் ஏற்றி வீடு முழுவதும் சுற்றி வந்து இந்த கற்பூர தீபம் காண்பிக்கும் போது திருஷ்டி தோஷங்கள் வெகுவாக குறைகிறது. அதிலும் அடுத்த அடுத்த படிமுறைகள் என்ன என்று பார்த்தால் தேசிக்காய். இந்த தேசிக்காயின் மீது கற்பூரத்தை வைத்து வீடு முழுவதும் சுற்றி வந்து வாசலிலே வைத்து அந்த தேசிக்காயை ஒரு கருங்கல்லை தூக்கி போட்டு நசிப்பார்கள். அப்படி இருக்கும்போது அந்த தேசிக்காய் என்ன செய்கிறதா, வீட்டிலே உள்ள எதிர்மறையான ஆற்றல்களை எல்லாம் அது கிரகித்துக் கொள்கிறதாம். இந்த தேசிக்காய் வீட்டிலே உள்ள எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான ஆற்றல்களை எல்லாம் தேசிக்காய் கிரகிக்கிறது. அதன் மேலே கற்பூரம் வைத்து ஏற்றும் போது அது இன்னும் வெகுவாக எதிர்மறை ஆற்றல்கள் தேசிக்காயிலே ஈர்க்கப்படுகிறது. இதை நாம் வீட்டுக்கு வெளியிலே கொண்டு போய் வைத்து கருங்கல்லை வைத்து நசுக்கி போடும் போது அவைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் அழிந்து போகிறது என்பது இந்த சம்பிரதாயத்தினுடைய தாற்பயம். முக்கியமான விஷயம், இது போன்ற தேசிக்காய், நீத்து பூசணிக்காய், தேங்காய் போன்ற விஷயங்களை நாம் திருஷ்டி சுத்தி போடும்போது இந்த சிதைக்கப்பட்ட தேங்காய், பூசணிக்காய், தேசிக்காய் பிறருக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வண்ணம் அதை நாங்கள் அப்புறப்படுத்த வேண்டும். இது பிரதானமான ஒரு விஷயம். இதை நாம் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். ஏனென்று கேட்டால், நாம் நம்முடைய வீடுகளிலே திருஷ்டி கழித்து நம்முடைய குடும்ப அங்கத்தவர்களுக்கு திருஷ்டி கழித்து போடக்கூடிய தேசிக்காயை, நீத்து பூசணிக்காய், தேங்காய் போன்ற விஷயங்களை பிறர் மிதித்தாலோ அல்லது பிறர் அதை பார்த்தாலோ அவர்களுக்கும் அந்த தோஷம் பற்றி கொள்ளும் வாய்ப்பு உண்டு. இப்படி நாங்கள் வீட்டிலே திருஷ்டி சுத்தி போடக்கூடிய இந்த பொருட்களாலே பிறர் கட்டாயமாக பாதிப்படையக்கூடாது. இதை அவர்கள் மிதிக்கும் போது அவர்களுக்கும் அந்த திருஷ்டி தோஷம், எங்களுடைய தோஷங்கள் பாதிக்கிறது. இது மனசாட்சி ரீதியாகவும் சரி, மற்றபடி எங்களுடைய சாஸ்திர ரீதியாகவும் சரி, நிச்சயமாக தவறான ஒரு காரியம். ஆகையினாலே நாம் திருஷ்டி சுத்தி போடக்கூடிய தேசிக்காய், பூசணிக்காய், தேங்காய் போன்ற விஷயங்களை நாமே முறையான ரீதியிலே அப்புறப்படுத்த வேண்டும். இதற்கு ஒரு முறை ஓடுகின்ற ஆறு அருகில் இருந்தால் அந்த ஆற்றிலே போடலாம், சமுத்திரத்திலே போடலாம், அல்லது தீ விட்டு எரிக்கலாம். பிறருடைய கால் மிதிக்காத இடங்களிலே போட்டு விடலாம். இது போன்ற முறையான ரீதியிலே நாம் அதை அப்புறப்படுத்த வேண்டியதும் கட்டாயம். இதே போல நாம் இந்த வீட்டிலே திருஷ்டி சுத்துவதற்கு தேங்காயின் மீது சூடத்தை ஏற்றி வீடு முழுவதும் சுற்றி வந்து குடும்ப அங்கத்தவர்களுக்கும் தலைகளை சுற்றி நாம் அந்த தேங்காயை சிதர்காயாக உடைக்கும் போதும் எங்களுடைய திருஷ்டி தோஷங்கள் நிவர்த்தியாகிறது. இதே போல பூசணிக்காயின் மீதும் கற்பூரத்தை வைத்து அதை ஏற்றி சுவாமி அறையிலிருந்து வீடு முழுவதும் சுற்றி வந்து குடும்ப அங்கத்தவர்களுக்கும் சுற்றும் போது இந்த திருஷ்டி தோஷம் நீங்குகிறது. இந்த திருஷ்டிகளை நாம் நீக்குவதிலே பெரும் பங்களிப்பு செய்யக்கூடியது கற்பூரம். பெரும்பாலானோர் சாதாரணமாக கற்பூரம் தானே, இந்த கற்பூரத்தை ஏற்றி நாம் பல இடங்களிலே பலவிதமான வழிபாடுகள் செய்கிறோம் தானே என்று எண்ணுவார்கள். ஆனால் இந்த எதிர்மறை ஆற்றல்களை நிவர்த்தி செய்வதில் கற்பூரத்தினுடைய பங்களிப்பு மிகவும் உயர்ந்ததான ஒரு பங்களிப்பு. அதே போல இந்த கற்பூரத்தை வைத்து நாம் திருஷ்டி சுத்தக்கூடிய ஒரு அழகான முறை, இந்த கற்பூரத்தை எடுத்து அதனுடைய ஒரு வில்லையை நாம், அதாவது ஒரு பாக்கெட்டை எடுத்து இதனுடைய நுனியிலே நாம் நெருப்பை பற்ற வைத்து எங்களுடைய கை சூடு படுவதற்கு முன்னர் இந்த கற்பூரத்தையே 3 முறை எங்களுடைய தலையை வலமாக சுற்றி, 3 முறை இடமாக சுற்றி, அப்படியே மேலிருந்து எங்களுடைய பாதம் வரை கொண்டு வந்து அதை வாசலிலே வைத்து முழுமையாக எரியும் வண்ணம் அதை எரிய வைத்து விடுவது சிறப்பு. இப்படியாக நாம் இந்த கற்பூரத்தின் ஒரு பாக்கெட்டை வைத்து எங்களுடைய திருஷ்டிகளை பெருமளவிலே போக்கிக் கொள்ள முடியும். பாதுகாப்பான முறையிலே இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போது இந்த கற்பூரத்தை ஏற்றாமல் பத்த வைக்காமலேயே உங்களுடைய தலையை 3 முறை சுத்தி, இடப்புறமாக 3 முறை சுத்தி, மேலிருந்து கீழே கொண்டு வந்து உங்களுடைய வீட்டிற்கு வெளியிலே நீங்கள் அதை வைத்து விட்டு அதன் பின்னர் நீங்கள் பற்ற வைத்து அந்த கற்பூரம் முழுமையாக எரிந்து முடியும் வரை அதை எரிய விடுவதும் சிறப்பான ஒரு பரிகாரம். இந்த கற்பூரத்தை பயன்படுத்தி இன்னும் எந்தெந்த விதத்திலே நாம் திருஷ்டிகளை போக்க முடியும் என்று கேட்டால், வெள்ளிக்கிழமை பின்னேரங்களில் இந்த கற்பூரத்தை சிறிது தண்ணீரில் தூளாக நுணுக்கி தண்ணீரோடு கலந்து அந்த தண்ணீரை வாசலில் இருந்து வீடு வரை எல்லா இடங்களும் தெளிப்பது சிறப்பான முறையிலே திருஷ்டிகளை நீக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள். திருஷ்டி என்று சொல்லும் போது கண் திருஷ்டியை தாண்டி எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் இது நீக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமைகிறது. இப்படியாக இந்த திருஷ்டியை நாம் கழிக்கிறதற்கு உகந்த நாள் கிழமை எது என்று பார்த்தால் பிரதானமாக சொல்லப்படுவது அமாவாசை தினங்கள். இந்த அமாவாசை தினங்களிலே நாம் இப்படி திருஷ்டி சுத்தி கொள்வது சிறப்பையும் மேன்மையையும் ஏற்படுத்தி தரும். வெகுவாக எங்களுடைய திருஷ்டிகள் கழிவதற்கு வழிவகையாக இருக்கும். அடுத்தபடியாக ஞாயிற்றுக்கிழமைகளிலே இந்த திருஷ்டிகளை சுற்றி கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அதோடு செவ்வாய்க்கிழமை செய்வதும் சிறப்பாக அமைகிறது. கூடுதலாக அம்மன் கோயில் அருகிலே இருந்தால் அந்த அம்மன் கோயிலிலே இருந்து வேப்பிலை எடுத்து கொண்டு வந்து இந்த வேப்பிலையால் துடைத்து திருஷ்டி சுத்தி போடுவது இன்னும் இன்னும் கூடுதல் சிறப்பு. இந்த வேப்பிலைக்காரி என்று புகழப்படக்கூடிய முத்துமாரியம்மன் ஆலயங்கள், பத்ரகாளியம்மன் ஆலயங்கள் அருகிலே இருந்தால் அந்த ஆலயத்தில் இருந்து வேப்பிலை பெற்று கொண்டு வந்து அதை வைத்து நீங்கள் திருஷ்டி சுத்தி போடுவதும் சிறப்பான ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கிறது. அதோடு இந்த திருஷ்டிகளை, இந்த தோஷங்கள் நீங்குவதற்கு யார் செய்தால் சிறப்பாக இருக்கும் என்று கேட்டால், வயதிலே குறைந்தவர்களுக்கு வயதிலே மூத்தவர்கள் செய்வது சிறப்பு. அது மட்டுமல்லாமல் குடும்பத்திலே இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் செய்வது சிறப்பு. சுமங்கலி பெண்கள் கைகளாலே, வீட்டிலே இருக்கக்கூடிய மூத்த சுமங்கலி பெண்களினாலே, அவர்களுடைய கைகளினாலே இதை செய்வது கூடுதல் சிறப்பு. எங்களுக்கு திருஷ்டி எடுக்கக்கூடிய தகுதி நம்முடைய நலன் விரும்பிக்குத்தான் அதிகமாக இருக்கிறது. நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற மனதோடு, எல்லா திருஷ்டிகளும் கழிய வேண்டும் என்ற மனதோடு யார் இருக்கிறார்களோ அவர்கள் தாராளமாக இந்த திருஷ்டிகளை சுத்தி போடலாம். இதே போல நாம் இந்த ஆளாத்தி என்று சொல்லக்கூடிய மஞ்சளிலே சுண்ணாம்பு கலந்து நீரோடு கரைத்து எடுக்கக்கூடிய ஆலாத்தி, இந்த ஆலாத்தி எடுக்கும் போதும் நம்முடைய வெகுவான திருஷ்டிகள் கழியும். நாம் பெரும்பாலான இடங்களிலே புதுமண தம்பதிகளுக்கு இந்த ஆலாத்தி எடுப்பது, சுபகாரியங்கள் நடக்கின்ற இடங்களிலே கண்ணு பட்டு போகும் என்பதற்காக இந்த ஆலாத்தி எடுப்பதை பார்த்திருக்கிறோம். இதர்களுக்கும் நாம் அந்த சூடத்தை அதிலே வைத்து அந்த சூடமேற்றி இந்த ஆலாத்தி எடுக்கும் போது சிறப்பாக இந்த திருஷ்டிகள் கண்ணூர்கள் கழிகிறது என்பது நம்முடைய ஐதீகமாக இருந்து வருகிறது. தொடர்ந்து நாம் இந்த திருஷ்டிகளுக்கு பயன்படுத்துவதற்கு பச்சை கற்பூரம் பரிந்துரை செய்வோம். ஏனென்றால் பச்சை கற்பூரம் என்பது ஆற்றல் மிகுந்தது, மிகுந்த தெய்வீக ஆற்றல் பொருந்தியது. நாம் என்ன நோக்கத்தோடு அதை செய்கிறோமோ அந்த நோக்கத்திற்கு ஏற்ப அது பயன்படுத்தப்படுகிறது. அதாவது எல்லா எதிர்மறை ஆற்றல்களும் நீங்க வேண்டும் என்று நாம் சொல்லும் போது இந்த பச்சை கற்பூரத்தை வைத்து அதை நாம் பாவிக்கும் போது அதற்குரிய நல்ல பலன்களை பச்சை கற்பூரம் நமக்கு கூடுதலாக பெற்று தருகிறது. பச்சை கற்பூரம் பெருமளவில் பாவிக்க முடியாத அடியார்கள் அதற்கு இணையான பலனை தரக்கூடியது வேல் பிராண்ட் கற்பூரங்கள். ஏன் வேல் பிராண்ட் கற்பூரங்கள் இத்தனை தூரம் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லி கேட்டால், இந்தியாவிலே இந்த கற்பூரத்தினுடைய மூலப்பொருளாக இருக்கக்கூடிய விளையூ சூடங்களை முதல் தரமாகவும் அரசு அங்கீகாரத்தினுடனும் இந்த விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிறுவனத்தில் இருந்து வட இந்தியாவிலே இமயமலை சுற்று வட்டார பகுதிகளிலே இந்த தலை சிறந்த நிறுவனமாக அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனமாக இருக்கக்கூடிய நிறுவனங்களில் இருந்து மூலப்பொருட்களை நேரடியாக இலங்கைக்கு இறக்குமதி செய்து தயாரிக்கக்கூடிய எந்த விதமான ரசாயன கலப்புகளும் இன்றி தூயதாகவும் தரமானதாகவும் தயாரிக்கப்படுகின்ற இந்த வேல் கற்பூரங்களை நாம் பயன்படுத்தும் போது இதிலே எந்த விதமான கலப்புகளும் இல்லாததினாலே இயற்கையான பச்சை கற்பூரங்களும் விளையூ சூடங்களும் எப்படி நன்மையை தருகிறதோ அதற்கு சமமான நன்மைகளை இந்த வேல் பிராண்ட் கற்பூரங்கள் தருகிறது. ஆகையினாலேயே வேல் பிராண்ட் கற்பூரங்கள் மூலமாக இந்த திருஷ்டி சுத்துவது, இந்த தண்ணீரை வீடுகளுக்கு தெளிப்பது போன்ற விஷயங்களை நாம் செய்யும் போது அதனுடைய பலன் அதிகமாக இருக்கிறது என்று நாங்கள் சொல்கிறோம். இந்த காணொலியின் ஆரம்பத்திலேயே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். பெரும்பாலான மக்கள் அறியாத தாந்திரீக சில பரிகாரங்களை நாம் இந்த காணொலியின் இறுதியில் பார்ப்போம் என்று. என்னவென்றால், நாம் சனிக்கிழமை இரவு உறங்கும் போது எங்களுடைய தலையணைக்கு அடியிலே சில பொருட்களை வைக்க வேண்டும். என்ன என்று கேட்டால், ஒரு வெள்ளை பேப்பரிலே 2 கராம்பு, 2 ஏலக்காய், சிறிது வெண்கடுகு, அவற்றோடு சேர்த்து ஒரு பச்சை கற்பூரம். அப்படி பச்சை கற்பூரம் வாங்க முடியாதவர்கள் இந்த வேல் பிராண்ட் கற்பூரத்திலே இருந்து 2-3 வில்லைகள் இவற்றை எல்லாம் ஒரு வெள்ளை பேப்பரிலே வைத்து இதை ஒரு பொட்டலமாக மடித்து உங்களுடைய தலைக்கு அடியிலே வைத்து இரவு முழுவதும் உறங்க வேண்டும். காலையிலே எழுந்து நீங்கள் மெதுவாக முகம் கழுவி விட்டு வந்து முதல் வேலையாக இந்த நீங்கள் தலைக்கு அடியில் வைத்த பொருட்களை எல்லாம் வலமாக 3 முறையும் இடமாக 3 முறையும் தலையை சுற்றிவிட்டு வீட்டுக்கு வெளியிலே சென்று இந்த பொருட்களை எல்லாம் அப்படியே எரித்து விட வேண்டும். அதிலே கற்பூரமும் இருப்பதினாலே நாங்கள் உள்ளே வைத்திருந்த வெண்கடுகு, கராம்பு, ஏலக்காய் போன்றவையெல்லாம் அதோடு சேர்ந்து எரிந்து சாம்பலாகும். தேவைப்பட்டால் கூடுதலாக கற்பூரங்களையும் நீங்கள் அந்த பேப்பரிலே வைத்துக் கொள்ளலாம்.
இப்படியாக நாங்கள் செய்யும் போது இரவு முழுவதும் நாங்கள் உறங்கும் போது எங்களிடம் இருந்த எல்லா எதிர்மறை ஆற்றல்களையும் இந்த கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் போன்றவை ஆகர்ஷணம் செய்து கொள்ளும், ஈர்த்து கொள்ளும். ஆகையினாலே இதை நாங்கள் எரிக்கும் போது எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல்களும் எரிந்து சாம்பலாக போகிறது என்பது நம்முடைய ஐதீகமாக இருந்து வருகிறது. வேல் பிராண்ட் எனும் பேரிலே மூலிகை மரங்களில் இருந்து பெறப்படுகின்ற இயற்கை பிசின்களை பயன்படுத்தி 100% இயற்கையான முறையிலே தயாரிக்கப்படுகின்ற கப் சாம்பிராணிகள் மற்றும் கற்பூரங்களை நம்பிக்கையாகவும் தரமானதாகவும் எல்லா மக்களும் வாங்கக்கூடிய விலையில் தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய பரிபூரணமான ஒத்துழைப்போடு இது போன்ற பல அரிய ஆன்மீக தாந்திரீக நுணுக்கமான பரிகாரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். உங்கள் வீடுகளிலே செய்யக்கூடிய பரிகார பூஜைகள் மற்றும் ருதுசாந்தி போன்ற அனைத்து சுப காரியங்களுக்கும் நீங்கள் என்னை அணுகலாம். தொடர்ந்து ஆதிரன் யூடியூப் சேனலிலே இந்த ஆதிரன் நிறுவனத்தினருடைய முக்கியமான குறிக்கோள் பல இந்து மக்கள் தெரியாத விஷயங்களை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அதற்கு பொதுவான ஒரு தளம் இருக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது இந்த ஆதிரன் யூடியூப் சேனல். அதோடு இந்த ஆதிரன் யூடியூப் சேனலில் வரக்கூடிய அத்தனை நிகழ்ச்சிகளும். ஆகையினாலே நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்வதோடு இன்னும் இன்னும் இந்த காணொளிகளை பகிர்வது, லைக் செய்வது, சமூக வலைதள பக்கங்களிலே ஆதிரனை ஃபாலோ செய்வது போன்ற விஷயங்கள் மூலமாக மக்களுக்கு பயனுள்ள பல அரிய தகவல்களை உங்களோடு நானும் பகிர்ந்து கொள்ள ஆர்வமுடன் இருக்கிறேன். இன்னும் இன்னும் பல புதிய நிகழ்ச்சிகள் வர இருக்கிறது. நன்றி.
வேல்.